வணக்கம். சின்ன முதலீட்டில் அனைவருக்கும் எளிதில் துவங்க வசதியான ஒரு தொழில்தான் ஹாஃப் குக்குடு சப்பாத்தி நிறுவனம். சப்பாத்தி தயார் செய்யும் மெஷின்களில் வைத்து சிறிய மெஷின் இது. ஒரு மணி நேரத்தில் 500 முதல் 700 சப்பாத்தி வரை இதில் தயார் செய்யலாம். இதில் சப்பாத்தி மட்டுமில்லாமல் பூரி, பட்டூரா, சமோசா, லீஃப் பப்படம், பரோட்டா என அனைத்து தயார் செய்யலாம். இதற்கு தனி இடவசதியோ கரண்ட் கனெக்ஷனோ தேவையில்லை. உங்கள் கிச்சனில் வைத்தே மிக்சி அல்லது ஃப்ரிட்ஜின் பிளக்கில் உபயோகித்துக் கொள்ளலாம். இதற்கு சிறிதளவு கரண்ட் மட்டும் போதுமானது. நீங்கள் தயார் செய்யும் சப்பாத்தி, பூரி இவற்றின் மார்க்கெட்டிங்கிற்கு தேவையான அனைத்து வித விளம்பரங்களும் விளக்கங்களும் நாங்கள் செய்து தருகிறோம். தரமான பொருட்கள் பயன்படுத்தி பிரசிடென்ஸ் இல்லாமல் தயார் செய்யப்படுவதால் இத்தகைய பொருட்கள் விற்பனைக்கு எந்தவித இடைஞ்சல்களும் இருக்காது. நல்ல விலைக்கு விற்பனை செய்யலாம். மட்டுமில்லாமல் இதை விற்று தீர்ப்பதற்கு தேவையான அனைத்து விளம்பரங்களும் நாங்கள் இலவசமாக செய்து தருகிறோம். இதன் பயிற்சி வகுப்புகள் கோயம்புத்தூர் அல்லது எர்ணாகுளம் கம்பெனியில் ஒரு நாள் எடுக்கப்படும். மெஷின் வாங்குபவர்களுக்கு உங்கள் இடத்திற்கு வந்து பயிற்சி அளிக்கப்படும். இதற்கு தனி செலவு எதுவும் கிடையாது. சப்பாத்தி மாவு அருகிலுள்ள கடைகள் அல்லது தரமான கோதுமை வாங்கி மெஷினில் கொடுத்து அரைத்து கொள்ளலாம். உங்கள் அருகாமையிலிருந்து 4 கிலோமீட்டர் அளவுக்கு மட்டும் மார்க்கெட்டிங் செய்து அதற்கு தேவையான ஆர்டர்கள் செய்து கொடுத்தல் போதுமானது. வீட்டில் வைத்து செய்யும் தொழில் என்பதால் வீட்டில் உள்ள அனைவரது ஒத்துழைப்பும் கிடைக்கும்.
பகல் வேலைக்கு போனாலும் இரவு வேலை செய்து அதிக வருமானத்திற்கும் ஈடு செய்யலாம். இந்த தொழில் 100% லாபம் அடையும் என்பதால் நம்பிக்கையுடன் செய்யலாம். இல்லையெனில் பணம் திரும்பி தந்து மெஷின் திருப்பி எடுக்கப்படுவதாகும். மேலும் விவரங்களுக்கு கீழே காணும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். மேலும் ப்ராடக்ட் பற்றி தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.